அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். ஒரு மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 வருஷம் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். அந்த மீனராசியிலேயே 3/6/2027 வரைக்கும் அந்த மீனராசியில தான் இருக்க போகிறார். சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா ஒருத்தர் உயிரோடே இருக்க முடியாது. அவர் தான் ஆயுள்காரகன். அவர் நமக்கு வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர். நமக்கு கல்யாணம், சனி பகவான் ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டாதான் கல்யாணம் ஆகும். அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ கண்டகச்சனியோ இல்லை சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்திரமோ ஏதானும் ஒரு வகையில் சனி பகவான் நமக்கு கனெக்ட் ஆகணும். அப்போ தான் கல்யாணம், நம்ம வாழ்க்கையில் கல்யாணம், வேலை, குழந்தைங்க, இது எல்லாமே உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கிரகம் சனி பகவான். பொதுவாக தனுசு ராசி அன்பர்கள் விடாமுயற்சியோட எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கள்ட்ட புகழ்ந்தா இவங்கள்ட்ட எந்த காரியத்தையும் சாதிச்சுக்கலாம். உங்களை மாதிரி இல்லை, நீங்கள் தான் எனக்கு இது அப்படின்னு சொல்ல சாதிச்சுக்கலாம். இவங்கள்ட்ட போய் நம்ம சரண்டர் ஆகிட்டோம்னா இவங்களுடைய முழுமையான ஆதரவை நம்மளால் பெற முடியும். நம்மளுடைய பிரச்சனைகளை தான் பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு தீர்க்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். அது மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தளவுல இவங்கள்ட்ட பகைச்சிட்டா இவங்க அவங்கள கர்வம் கட்டி திரும்ப அவங்கள தண்டை சரண்டர் அடைகிற வரைக்கும் விட மாட்டாங்க. அது மட்டும் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. இன்னொரு வகையில் சொல்ல போனோம்னா இவங்கள்ட்ட பகைச்சவங்க வந்து திரும்ப இவங்கள்ட்ட சரண்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி சொல்லணும், அதான் அப்படிதான் சொல்லணும். ஆனால் வெளிலேருந்து பார்க்கும்போது இவங்க தான் செஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் அப்படி இவங்க எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்க இந்த ராசியினுடைய அமைப்பு அப்படி. இவங்கள்ட்ட பகை பண்ணவங்க திரும்ப இவங்கள்ட்ட சரண்டர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரி, இந்த சனி பெயர்ச்சி இவங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த சனி பெயர்ச்சினால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இவங்களுக்கு மூணாவது வீட்டு நாலாவது வீட்டுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். நாலாவது வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறது மூலமாக உங்களுடைய ராசியையே அர்த்தாஷ்டம சனியாக பார்க்குறார். அதனால என்ன பலன் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அர்த்தாஷ்டம்னா அர்த்தம் அப்படின்னா மூணாவது வீடு பார்க்குறார், பார்வை அப்படின்னு அர்த்தம். மூணாவது பார்வை, அந்த மூணாவதுலேருந்து எட்டாவது வீடுனால அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர் அதுக்கு. அதனால பொதுவாக உங்களுக்கு நாலாவது வீட்டில் இருக்கார், அவர் உங்களை பார்க்குறார். 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார்.
சனி பார்வை வந்து அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணுன்னா தொழிலில் மாற்றங்களை ஏற்படுத்தும், தொழிலில் உயர்வுகளை ஏற்படுத்தும், வேலை பளு அதிகரிக்கும், உங்களுக்கு வேலை நிறைய கிடைக்கும், வருமானங்கள் நல்லபடியாக இருக்கும். இதெல்லாம் ஏன்னா அவர் தான் 2ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கார், 3ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கார். தைரியமாக பல காரியங்களை எடுத்து செய்ய வைப்பார் இந்த காலகட்டங்களில். அதனால் வந்து பொதுவாக வந்து அவருடைய 10ஆம் இடத்து பார்வை வந்து வேலையில் உயர்வு, வேலையில் உங்களுடைய திறமைகள் வெளிக்கொண்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களை சனி பகவான் செய்ய போறார், செய்வார். சனி பெயர்ச்சி வந்து 29/3/2025 அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறது. இந்த பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் 5ஆம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து புதிய முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகும். 5ஆம் மாதத்து மேலே குரு பார்வை வேற வந்துடுதா, பொருளாதார ரீதியாக சூப்பராக இருக்கும். புதிய வண்டி வாங்குறது, புதிய இடம் வாங்குறது, இல்லை வீடு வாங்குறது, இந்த மாதிரியா சொத்து சேர்க்கைகள் ஏற்படும். வீட்டில் குடும்பத்தில் வந்து மிக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அவர் வந்து உங்களுடைய தொழில்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு. அதனால உழைப்பின் மூலமாக முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுப்பார். 4வது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வீடு, வாகனங்கள், சொத்து சேர்க்கை இதெல்லாமும் ஏற்படும். உங்களுக்கு வாழ்க்கையில பிடிப்பும் நிம்மதியும் ஏற்படும். வாழ்க்கையில செட்டில் ஆயிருவீங்க, இனிமே நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு பெரிய தைரியத்தை ஏற்படும். இவர் வக்ரமாகக்கூடிய காலங்கள் வந்து 7ஆம் மாதம் 2025 அதுலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரமாகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் ஒரு சில பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்றபடி வந்து உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் இருக்காது. வேலையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், அது மாறும்பொழுது ஏற்படக்கூடிய ஹிக்கப்ஸ் தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து மிக குறைந்த காலமே இருக்கார். 2026 ஒரு தடவை அவர் வக்ரமாகிறார். அந்த டயத்துல இந்த வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதில் உள்ள ஹிக்கப்ஸ் தான் நீங்கள் சரி பண்ண வேண்டி வரும். மற்றபடி இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு மிக உயர்வான மிக நல்ல பலன்களை தரத்துக்கு இருக்காரு. வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் நடக்கும். குடும்ப ரீதியாக நல்ல இருக்கும். உங்களுடைய உடல்நிலை அப்படின்றதுல சனி பகவானுக்கு எந்த பங்கும் கிடையாது. அவர் உடல்நிலை முன்னேற்றத்துக்கு மிக நல்ல விஷயங்களை செய்வார். அது மட்டும் இல்லாமல் குரு வேற வந்து பெயர்ச்சியாகி குரு பார்வை வேற சனி பகவானுக்கு வந்துருந்தா பொருளாதாரத்தில் இந்த 2.5 வருஷம் மிக உயர்ந்த பலன் தரப்போற நல்ல பொருளாதார வசதி, நல்ல வசதிக்கு வர போறீங்க. நிறைய காசு பணம் கொடுக்க போறாரு. உங்களை உழைப்பையும் அதிகப்படுத்த போறாரு. அதனால தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
இது அப்படியே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கும் அப்படி இருக்கு, உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அதுக்கும் இதுக்கும் சரியா வருதா, அது எப்படி இருக்கு அப்படின்றதையும் நீங்க பார்த்துக்கணும். அதை வந்து நீங்க பக்கத்துல உள்ள ஜோதிடரை கொண்டு போய் கொடுத்து காமிச்சு பார்த்துக்கலாம், இல்லை உங்க குடும்ப ஜோதிடரை கொடுத்து காமிச்சு பார்த்துக்கலாம். அப்படி இல்லை யாருமே எனக்கு அது மாதிரி இல்லை அப்படின்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆனால் நீங்கள் ஃபோனில் வந்து பேசுகிறத தவிருங்க. நான் இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன், இல்லாட்டினா கோயிலில் பூஜை பார்க்குறதுனால கோயிலில் இருப்பேன், இல்லாட்டினா வந்து இது மாதிரி கால்ஸ் ஏதாவது பேசிகிட்டு இருப்பேன். அதனால் உங்கள் கால்ஸ் எனக்கு வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வந்து நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சிங்கனாலே நம்ம தொடர்பு கொண்டு நிறையா பேச முடியும். இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு திருமணத்துக்கு யாரானு இருந்தாங்கன்னா திருமண வாய்ப்பு வந்து கடுமையாக சூப்பராக நிச்சயமாக, கடுமையாக இல்லை, திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக நடக்கும். இந்த தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் அனைவருக்கும் திருமண வாய்ப்புகள் 2025 5ஆம் மாதத்துக்கு மேலே நடக்கும். மாணவ செல்வங்களுக்கு உயர் படிப்புக்கு நிச்சயமாக சீட்டு கிடைக்கும். முக்கியமாக வந்து இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து மெடிக்கலில் சேரணும்னு நினச்சவங்களுக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். மெடிக்கலில் வந்து அந்த நீட்டு அதெல்லாம் பரீட்சையை பாஸ் பண்ணுறது, அதில் சீட்டு கிடைக்கிறது, எல்லாத்துலேயும் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது, பொதுவாக இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து ஆஞ்சநேயரை வந்து நீங்கள் வணங்குறது நல்லது. ஹனுமன் சாலிசா தெரிஞ்சதுன்னா படிக்கலாம். இல்லாட்டி ஹனுமனுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கு, அந்த மந்திரங்களை சொல்லலாம். தமிழில் கூட நிறைய மந்திரங்கள் இருக்கு. அஞ்சிலே ஒன்றை பெற்றான், அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே, சாரி எனக்கு அது தெரிய வரல, இதை கட் பண்ணிருங்க, இதை மட்டும் கட் பண்ணிருங்க தம்பி, மறந்துடாம. உங்களெல்லாம் சொல்கிறேன், மறந்துடாம கட் பண்ணிருங்க. இதுக்கு வந்து நிறைய மந்திரங்கள் இருக்கு. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத், இது மாதிரிலாம் சொல்லிக்கலாம். தமிழ்லேயே நிறையா இருக்கு, அது மாதிரி நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். இல்லாட்டினாலும் மந்திரம் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் போய் வெண்ணெய் சாத்தி வேண்டி வணங்கிக்கலாம். மாசத்துல ஒரு தடவை வந்து வடமாலை, உளுந்துல வடமாலை சாத்தி நீங்கள் வேண்டிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு மூணாவது இடத்துல ராகு வர்றதுனால ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு பயம் இருக்கும், ஒரு சில காரியங்களில் வந்து குழப்பங்கள் ஏற்படும், அதெல்லாம் ஏற்படும். ஒன்பதாவது இடத்துல கேது வர்றதுனால புதிய தொடர்புகள், புதிய ஆட்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால வந்து இந்த காலகட்டங்களில் உளுந்து வடையில் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை நீங்கள் போய் சாத்தலாம். இல்லாட்டினா வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வணங்கிட்டு ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு சாத்தலாம். இது மாதிரி பண்ணீங்கனாலே பொதுவாக வந்து உங்களுக்கு இந்த காலங்கள், அந்த ஏழரை சனி காலங்கள் மிக நல்ல காலங்களாகவே இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த பணிவான